வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் karbam தரிக்கிறதுக்கு நம்ம இருக்கக்கூடிய விரத முறைகளை பற்றியும் நிறைய வீடியோவில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரொம்பவே முக்கியமான நாளுன்னு கூட சொல்லலாம். சிலரால் மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருக்க முடியாமல் போகுது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரே ஒரு நாள் முருகரை நினச்சி நம்ம விரதம் இருந்தோம்னா நிச்சயமாக அந்த விரதத்தினுடைய பலன் நூறு மடங்கு நமக்கு கிடைக்கும். அந்த நாள் தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் இந்த வருடம் எப்போ வருது, அதுக்கு எப்படி வழிபாடு செய்யலாம், விரதம் இருக்கும் பொழுது என்னென்ன முறைகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான அதே சமயத்தில் இது மாதிரியான விரத முறைகளை பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். தமிழ் வருடத்தினுடைய கடைசி மாதம் பங்குனி. பங்குனியில் கடைசியாக நமக்கு வரக்கூடிய பண்டிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் தான். உத்திரம் நட்சத்திரம் சேர்ந்து பங்குனியோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். எல்லா வருடமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம்ங்கிறது பௌர்ணமியோடு தான் சேர்ந்து வரும். ஆனால் இந்த வருடம் வந்து பௌர்ணமி வந்து அடுத்த நாளைக்கு வருது. இந்த பங்குனி உத்திர திருநாளை திருமண விரத நாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதிகமானோர் இந்த விரதத்தை, அதாவது திருமணம் ஆகணும், நல்ல மன வாழ்க்கை அமையணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், ராமபிரானாக இருக்கட்டும், எல்லாருக்குமே திருமணம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். அதனால தான் எல்லா கோவில்கள்லுமே எல்லா சுவாமிகளுக்குமே நமக்கு வந்து திருமண வைபோகம் வந்து இந்த நாளில் அமோகமாக வந்து நடக்குது. ஆனால் அந்த திருமண வைபோகம் நடக்கக்கூடிய அந்த திருநாளில் தெய்வங்களுடைய மனம் குளிர்ந்து இருக்கிறதுனால அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து என்ன வேண்டினாலும் அது நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதனால தான் சஷ்டி விரதம் நம்ம இருக்கும் பொழுது கூட சூரசம்ஹாரம் முடிந்து அடுத்த நாள் திருமணம் நிச்சயமாக வந்து பார்க்கணும் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மனிதர்களுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னும் பொழுது அந்த மகன் மணமகனுடைய மனமும் மணமகளுடைய மனமும் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அதே போலதான் தெய்வங்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய அந்த நல்ல நாளில் தெய்வங்கள் ரொம்பவே மகிழ்ந்திருப்பதாக ஐதீகம். அவங்க மனம் குளிர்ந்து மகிழ்ந்திருக்கக்கூடிய அந்த திருநாளில் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அதுக்கு அது நமக்கு கிடைச்சிரும். அதனால தான் இந்த நாளில் குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் கிடையாது, முருகப்பெருமானை நம்ம அதிகமாக வந்து சொந்த வீடு வாங்கணுன்றதுக்காகவோ அல்லது மன வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலோ, அல்லது இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காகவோ, இல்லை இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னாலோ, இல்லை எல்லாமே சரியாக இருந்தும் ஏதோ ஒரு குறை வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது, தடை தாமதங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரியாகும். அதுவும் இந்த குறிப்பிட்ட பங்குனி உத்திர திருநாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கை மேல் பலன் கிடைக்கும். இந்த உத்திரம் நட்சத்திரம் நமக்கு எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதியே நமக்கு வந்து தொடங்கிறது. வியாழக்கிழமை மதியம் ரெண்டு ஏழு மணியிலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு பதினோரு மணி வரைக்கும் தான் நமக்கு உத்திரம் நட்சத்திரம் இருக்குது. அந்த நேரத்திற்குள்ளார நம்ம இந்த விரத முறைகளை வந்து முடிச்சிடணும். ஸோ நாளையிலேருந்தே உங்களுக்கு விரதம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நாளையிலேருந்தே நீங்கள் வந்து அசைவ உணவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இல்லை உண்ணா நோன்பு இருக்க போகிறோம் அப்படின்னக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் உண்ணா நோன்பு இருந்தீங்கன்னா போதுமானது. எப்போவுமே சஷ்டி விரதத்தில் எப்படி நீங்கள் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து ஆறு மணிக்கு மேலே உணவு எடுத்துக்கிப்பீங்களோ அதே போல் நீங்கள் எடுத்துக்கலாம். முந்தைய நாளே வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட முருகருடைய திருவுருவ படமோ சிலையோ எது இருக்கோ அதை வந்து எடுத்து நல்லா சுத்தம் செய்து நல்லா பன்னீர் தெளித்து ச குங்குமம் மஞ்சள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் நீங்கள் வந்து மலர்கள் வந்து நல்ல வாசனை மிகுந்த மலர்களாக நீங்கள் வந்து பயன்படுத்துறது நல்லது. அதுலேயும் அரளிப்பூ, செவ்வரளிப்பூ, சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் முருகருக்கு ரொம்பவே உகந்தது. நீங்கள் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம். காலையில் எழுந்து உங்களுடைய பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்களை அந்த ஸ்டாருக்கு நடுவில் வைங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிங்க, இல்லை எழுதுங்க. இல்லை என்னால் வந்து கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரமோ அல்லது திருப்புகழோ படிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இல்லை திருப்புகழ் வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தோழிகள் நீங்கள் வந்து கேட்கலாம். இல்லை இதுவும் வந்து கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னக்கூடியவங்க கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ நான் இப்போ சொன்ன ஏதாச்சும் ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கேட்கவாவது செய்யணும். பூஜைகள் அப்படிங்கிறது விளக்கேற்றுறதோடு மு நமக்கு வந்து முடிஞ்சிடல. நம்ம வந்து செய்யக்கூடிய தியானங்கள், நம்மளுடைய நம்பிக்கை, ஒரு துளி கண்ணீர் தான் நம்மளுடைய பக்தியை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். ரொம்பவே ஆழ்ந்த பக்தியோடு முருகர்கிட்ட ம மன்றாடி பணிவோடு நீங்கள் வந்து வேண்டுங்க, நிச்சயமாக பலன் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை காலையிலேயே நீங்கள் வந்து எழுந்துடணும். முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்குங்க. காலையிலேயே நீங்கள் வந்து அந்த ஷட்கோண கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி பஞ்சு திரி வைத்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். குத்து விளக்கு ஏற்ற போகிறீங்க அப்படின்னா நெய் விளக்கு வச்சு மூணு முகங்கள் மட்டும் ஏற்றுங்க. ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் சர்க்கரை பொங்கல், பச்சை பயிறு செய்த பாயாசம், தினை மாவில் செய்யப்பட்ட பலகாரங்கள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். அப்படி இல்லாட்டி தினை மாவையும் தேனையும் மட்டும் கலந்து நீங்கள் வைக்கலாம். பால் கற்கண்டு சேர்த்து வைக்கலாம். வெற்றிலை பாக்கு பழம் வைக்கலாம். உங்களுக்கு இதில் எது வைக்க முடியுதோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு இந்த பூஜையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தது நான் சொன்ன மாதிரியே பாடல்களை படிச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சிட்டு அந்த பிரசாதமாக வைத்த நெய்வேத்தியத்தை கணவன் மனைவி இருவர் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏன்னா குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம இருக்கிற விரதம் இல்லையா, அதனால் வந்து கணவன் மனைவி மட்டும் எடுத்துக்கோங்க.
அடுத்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய சன்னதியில் நிச்சயமாக முருகருக்கு அபிஷேக அலங்காரங்கள் நிச்சயமாக வந்து நடக்கும். உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் முக்கியமாக வாங்கி கொடுக்க வேண்டிய மூன்று பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு, இளநீர், தேன். இது மூணையுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருளாக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அங்கேயும் கோவில்லையும் வந்து ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது அதே போல் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன அம்மன் கோவிலாக இருந்தால் கூட நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து சீக்கிரமே உங்களுக்கு வளைகாப்பு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா அம்பாளுக்கும் திருமணம் நடந்த நாள் தான் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் தான். அந்த நாளில் நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து சீக்கிரமே நீங்கள் தாயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்டையும் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. எத்தனையோ முறை பிரார்த்தனை பண்ணுற, எத்தனையோ முறை விரதங்கள் இருக்கிற எனக்கு கை கூடலன்னு மனம் மட்டும் தளராதீங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நிச்சயமாக வந்து ஒரு விரதம் இல்லைனாலும் ஒரு விரதம் உங்களை கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. ஏன்னா எல்லாருக்குமே சஷ்டி விரதம் இருக்கிறதுனால குழந்தை பிறந்துடுறதில்ல. நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட சஷ்டி விரதம் இல்லை. ஆனால் சிவராத்திரி விரதம் ஒரு முறை தான் இருந்தேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சிது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி விரத முறையோ அல்லது விநாயகர் சதுர்த்தி விர விரத முறையோ ஏதோ ஒரு விரத முறை வந்து கை கொடுக்குது. அது போல தான் நம்ம இந்த விரதங்களை முறையாக செய்யும் பொழுது நிச்சயமாக அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த பங்குனி உத்திர திருநாளுடைய விரதத்தை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இருங்க. நிச்சயமாக இந்த வருடம் முடியறதுக்குள்ளார உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என் வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.